எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படக்கூடியது அனுபவம் மட்டும்தான். ஒரு வேலை செய்யும்போது நிறைய தோல்வி வருது அப்படின்னு எப்போவுமே சலிச்சுக்காதீங்க. ஒவ்வொரு தோல்வியில இருந்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் உங்களை வெற்றிக்கான பாதைக்கு கண்டிப்பாக கூட்டிச் செல்லும். வணக்கம் and welcome to Kannamma Stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தை ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். சில நோய்களால் பாதிக்கப்பட்டு அவரோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகி இறந்தும் போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா மன்னரோட ஆட்சி பொறுப்பை அவரோட மகன் ஏற்றுக்கொள்ள வேண்டியதா போயிடுது. இளவரசர் ரொம்பவே சின்ன வயசா இருக்கனால அந்த நாட்டை எப்படி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற வழி தெரியாம ரொம்பவே திணறி போயிடுறாரு. தான் அப்பாவோட வழிகாட்டுதல் அப்புறம் சில அறிஞர்களோட அறிவுரைகளால தன்னால தெரிஞ்ச அளவுக்கு அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வராரு. ஒரு நாள் அந்த இளவரசர் வேட்டையாடுறதுக்காக தன்னோட படைகளோட ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போறாரு. ஒரு மானை வேட்டையாடுறதுக்காக குறி பார்த்துட்டே தன்னோட படைகளை விட்டு ரொம்ப தூரம் தனியா வந்துடுறாரு. கொஞ்ச தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்பி பார்க்கறாரு. தன்னோட படைகளை எங்கேயோ தவற விட்டுட்டோம், திரும்ப அரண்மனைக்கு போறதுக்கும் தனக்கு வழி தெரியல அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிய வருது. எப்படியாவது படைகளை கண்டுபிடிக்கணும், அப்படி இல்லைன்னா அரண்மனைக்காவது திரும்பி போயிடணும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்ச வழிகளில் காட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வராரு. ஆனா அவருக்கு எந்த விதமான பிரயோஜனமுமே இல்லை. ஏன்னா அவர் எந்த இடத்துல ஆரம்பிச்சாரோ அதே இடங்களுக்கு தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தாரு. ரொம்ப நேரம் ஆகியும் வழி கண்டுபிடிக்க முடியாதால அவரோட குதிரையும் சோர்ந்து போயிடுச்சு. அவரும் ரொம்பவே சோர்ந்து போயிட்டாரு. இளவரசருக்கு பசி அதிகமானதால அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது கூட யோசிக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே சோர்ந்து போய் உக்காந்துட்டாரு. அந்த நேரம் அந்த வழியா ஒரு வயதானவர் குதிரையில வந்துட்டு இருந்தாரு. அவரை பார்த்ததுமே இளவரசருக்கு ரொம்பவே சந்தோஷம். எப்படியோ நம்ம இந்த காட்டை விட்டு வெளியே போயிடலாம், நம்ம கூட வந்தவங்களையும் அரண்மனையும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சந்தோஷமா ஓடி போய் அந்த பெரியவர்கிட்ட, ஐயா, நான் இந்த காட்டுல வழி தவறி வந்துட்டேன், இப்போ திரும்ப ஊருக்கு போக எனக்கு வழி தெரியல, அரண்மனைக்கு போற வழியை சொன்னீங்கன்னா ரொம்பவே உதவியா இருக்கும் அப்படின்னு அந்த பெரியவர்கிட்ட இளவரசர் ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிறாரு. அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே, நீ யாருப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இளவரசர் சொல்றாரு, நான் தான் இந்த நாட்டோட ராஜா அப்படின்னு சொன்னதும் பெரியவர் உடனே சிரிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இந்த நாட்டையே ஆள்ற ராஜாவான உனக்கு உன்னோட அரண்மனைக்கு போக வழி தெரியலையா அப்படின்னு சிரிக்கிறாரு. உடனே இளவரசர் சொல்றாரு, ஐயா, என்னோட அப்பாவோட மரணத்துக்கு பிறகு நான் கட்டாயத்தின் பேர்ல தான் இந்த ராஜாவோட பதவியை ஏத்துக்கிட்டேன். ஆனா என்னால இந்த நாட்டை சரியா நிர்வகிக்க முடியல. என்னோட அறிஞர்களோட உதவியால தான் இந்த நாட்டை நான் ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இதை கேட்டதும் ரொம்ப சோர்வா இருக்கியப்பா, உனக்கு பசிக்குதா அப்படின்னு அன்போட கேட்குறாரு. ஆமா ஐயா, பழம் தேடி ரொம்ப தூரம் இந்த பாதையிலேயே நடந்து வந்துட்டேன், ஆனா எந்த பழமுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு இளவரசர் சொல்றாரு. அப்படின்னா உன்னோட பசியை தீர்த்துக்க உனக்கு வேற எந்த வழியுமே கிடைக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு பக்கத்துல இருந்த ஒரு கொடியை பிடுங்குறாரு. அதோட வேர்ல சாப்பிடக்கூடிய கிழங்குகள் நிறையவே விளைஞ்சிருந்தது. அதை இளவரசர் கையில கொடுத்துட்டு இதை சாப்பிடுன்னு கொடுக்குறாரு. இளவரசரும் கிழங்க சாப்பிட்டுட்டு தன்னோட பசியை போக்கிக்கிறாரு. அப்பதான் இளவரசர் யோசிக்கிறாரு, பழங்களை தேடி இந்த காட்டுக்குள்ள நிறைய இடத்துல சுத்தினமே, இந்த கிழங்குகளை பத்தி நாம யோசிச்சிருக்கணுமே அப்படின்னு. பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பெரியவர்கிட்ட இளவரசர் கேட்கிறாரு, ஐயா, உங்களை பார்த்தா ரொம்ப புத்திசாலியா தெரியுது, என்னோட அரண்மனைக்கு போற வழியையும் என்னோட பரிவாரங்களை கண்டுபிடிக்கிறதற்கான வழியையும் சொன்னீங்கன்னா ரொம்பவே உதவியா இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த உதவியை மட்டும் எனக்கு நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் தரேன் அப்படின்னு வாக்குறுதி தராரு. உடனே பெரியவர் சிரிச்சுக்கிட்டே, உன்னோட அரசு பதவியை கேட்டா கொடுத்துருவியா அப்படின்னு கேட்கிறாரு. இளவரசருக்கு அப்பதான் புரியுது, தான் தவறுதெல்லாம் வாக்குறுதி கொடுத்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு பெரியவர் கேட்குறாரு, உன்னோட ஆசை ஏதாவது இருக்கான்னு. அதுக்கு இளவரசர் சொல்றாரு, பக்கத்து நாட்டில் இருக்க அரசரை பத்தி என் அப்பா சொல்லி நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கேன். அவரை போலவே சிறப்பான ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோட நீண்ட நாள் ஆசை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதுமே அந்த பெரியவர் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அரசனை போல நீ நல்ல ஆட்சி செய்யணும்னா இயற்கையோட சூழ்நிலைகளை நீ நிறைய புரிஞ்சுக்கணும். உனக்கு அதுக்கு நிறைய அனுபவம் வேணும். கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீ செய்யக்கூடிய எந்த செயலா இருந்தாலும் இருக்கணும். உதாரணத்துக்கு நீ வரக்கூடிய வழியில பழங்கள் நிறைந்த மரங்களே இல்லை அப்படின்னு சொன்ன. மனிதர்கள் சாப்பிடக்கூடிய பழ மரங்கள் இல்லாத இடத்துல மனிதர்கள் எப்படி இருப்பாங்க? அப்படின்னா அந்த பகுதிக்கு மனிதர்களே வரமாட்டாங்க. அந்த இடத்துலயே உன்னோட சக்தி முடியிற அளவுக்கு சுத்தி திரிந்தது உன்னோட மிகப்பெரிய தவறு. அடுத்ததா நீ நிறைய பரிவாரங்களோட மனிதர்களோட வந்தேன்னு சொல்ற. மனிதர்களோட சத்தம் கேட்டாலே பறவைகளும் மிருகங்களும் தன்னோட பாதையை மாத்திக்கும். அந்த சத்தங்களை வச்சு உன்னோட பாதையை நீ மாத்தி இருக்கணும். அடுத்ததா சூரியன் இருக்கக்கூடிய திசையை வச்சு நேரத்தையும் நீ போகக்கூடிய பாதையையும் கணக்கிட்டு இருக்கணும். அடுத்ததா பறவைகளோட சத்தம் அதிகமா எங்க இருக்குதோ அந்த வழியா நீ பயணிச்சிருந்தீன்னா தண்ணீர் இருக்க பாதையை நீ கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்படி தனக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை அந்த இளவரசருக்கு சொல்லி கொடுத்துட்டே வந்தாரு அந்த முதியவர். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த இளவரசரோட பரிவாரங்களும் படைகளும் அவரை தேடிட்டு அந்த காட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அந்த முதியவரை பார்த்ததும் அந்த இளவரசரோட படைத்தளபதி ரொம்ப பணிவோட மரியாதை செஞ்சாரு. இதை பார்த்துட்டு இருந்த இளவரசருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் படைத்தளபதி அவருக்கு மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டதும் தான் படைத்தளபதி சொன்னாரு, பக்கத்துல இருக்க நாட்டோடைய மகாராஜா இவர்தான் அப்படின்னு. இதை கேட்டதுமே அந்த இளவரசன் அந்த ராஜாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாரு. ரொம்பவே அன்போட அந்த முதியவரான மகாராஜா இளவரசரை தோள் தட்டி, நீ நிறைய விஷயங்களை கத்துக்கோ, திறமையான அறிஞர்களையும் சுறுசுறுப்பான இளைஞர்களையும் பக்கத்துல வச்சுக்கோ. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள நீ கத்துக்கிட்ட பாடம் உன்னோட ராஜ பதவிக்கும் கண்டிப்பா உதவி செய்யும், என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டாரு. இதே போல தாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளோட அனுபவங்கள் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வெற்றியோட பாதையை நம்ம கண்டிப்பா அடைய முடியும். தோல்விகள் தரக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்களையும் உங்களோட வெற்றிக்கான படிக்கட்டுகளா மாத்துங்க. தோல்வி, அனுபவம் அப்படின்னு பல படிக்கட்டுகளை தாண்டி போகும்போது தான் சிகரத்தை உங்களால அடைய முடியும்.